Hi hello friends, welcome to Dharunsuntharkitchen. இந்த வீடியோவில் நாம் கொய்யாக்காய் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ணன் சொல்லி கொடுத்த ரெசிபி தாங்க. இது நம்ம செஞ்சு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. இதோட ரெசிபி நான் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு நாம் ரொம்ப காயாகவும் இல்லாமல் ரொம்ப பழமாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கலாங்க. இது கொய்யா காய் தான், கடுங்காயாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக நம்ம வெட்டி சாப்பிடுவோம்ல அந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இதில் மேலே உள்ளதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இதை நாம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் உள்ள விதையெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடாது, அப்படியே தாங்க நம்ம கட் பண்ணி சேர்க்க போகிறோம். தோலையுமே எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தோல் விதை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. இதில் நல்லா கால்சியம் சத்து இருக்குது, சிறந்த ஒரு மலம்போக்கி இது. கொய்யாக்காயில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. நம்ம இதை சட்னி மாதிரி வச்சு சாப்பிடையில ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இதை நம்ம இப்போது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் கொய்யாக்காவெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் ஒரு பெரிய சைஸ் கொய்யாக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தான் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ கொய்யாக்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 4 வரமிளகாய், இதோட ஒரு முழு பூண்டையும் தோலை உரித்து சேர்த்துருக்கேங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை இப்போல்லாம் நல்லா ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துடக்கூடாது. பாருங்கள் நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு. எலுமிச்சம்பழம் அளவுக்கு கூட வேணாம், ஒரே ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு அதிகமாக சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல புளி சேர்த்துக்கலாம். இப்போது புளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. புளியும் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி எடுத்து வச்ச கொய்யாக்காவை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப பழமாக சேர்த்துறாதீங்க, காயாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். பழமாக சேர்க்கல நமக்கு ரொம்ப ஸ்வீட்னஸாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இதை நாம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதை நாம் நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போ தான் கொய்யாக்காயில் உள்ள விதை எல்லாமே நல்லா அரைஞ்சி வரும். இல்லைன்னா ஒன்று ரெண்டாக இருக்கும், நம்ம சாப்பிடையில ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதில் நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொய்யாக்காய் சட்னி நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.